வணக்கம் அன்பு உள்ளங்களே. பாருங்கள், எங்களுடைய அழகிய டென்மார்க் எப்படி இலை உதிர் காலம் இருக்கிறது என்று சொல்லி எனக்கு பின்னால் இருக்கும் மரத்தில் உள்ள இலைகளை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. சந்தோஷமாக வாழ நாங்கள் என்ன செய்ய வேணும்? முதலில் நான் என்ற அகங்காரத்தை நீக்க வேண்டும். நான், எனக்கு, என்னுடையது,
இவை இருக்கக்கூடாது.
சிலர் உங்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். கண்டிப்பாக அவர்களை நேசியுங்கள். அவர்கள் ஏன் பொறாமைப்படுகிறார்கள்? அவர்கள் நினைக்கிறார்கள் நீங்கள் அவர்களில் பார்க்க சிறந்தவர் என்றும் பெரியவர் என்றும் புத்திசாலி என்றும் நினைக்கிறார்கள். இதனால் தான் அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். ஆகையால் பொறாமைப்படுபவர்களை பார்த்து நீங்கள் கவலைப்படாதீர்கள், சந்தோஷப்படுங்கள். நாங்கள் சந்தோஷமாக இருக்க நல்ல உறவு இருக்க வேண்டும். நல்ல உறவு என்றால் நாங்கள் வயது வித்தியாசம், ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், அப்படியான ஜாதி மதம், இப்படியான ஒரு ஒன்றுமே இருக்கக்கூடாது. இதில் இருந்தால் எங்களுக்குள் நல்ல உறவு இருக்க மாட்டாது. அடுத்ததாக நாங்கள் எப்பொழுதும் பொறுமையை கையாள வேண்டும். நாங்கள் பொறுமையை இழந்தோம் என்றால் என்ன நடக்கும்? கோபப்படுவோம். அப்போ கோபப்படும் என்றால் என்ன? எங்களுடைய உறவு முறிந்து போகும். அப்போ நல்ல உறவு இருக்காது. நாங்கள் ஒருவரோடு பழகும்போது நீங்கள் அவரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் உங்களோட பழகும்போது அவர் உங்களுடன் நன்மையைத்தான் எதிர்பார்க்கிறார் என்று அறிந்தால் அவர் ஒரு ஒட்டுண்ணி, அதாவது பெரசாய், அவரை கலட்டி விடுங்கள். சிலர் என்ன செய்வார்கள்? உங்களோடு போய் பழகுவார்கள், சாப்பிடுவார்கள், எல்லாம் செய்வார்கள், நல்லா சிரித்து கதைப்பார்கள். பிறகு நீங்கள் போன பின்பாடு அவர்கள் உங்களை பற்றி புறம் சொல்லுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் நாளைக்கு எதிரிகளாக கூட மாறலாம். அப்போ நீங்கள் தெரிந்தெடுக்கும் நபர்களை நீங்கள்தான் அறிந்து அவதானமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக புரிந்து கொள்ளும் தன்மை இருக்க வேண்டும். மற்றவர்களை நாங்கள் மதிக்க வேண்டும். புரிந்து கொள்ளுதல், தப்பபிப்பிராயம், இதை பற்றி ஒரு சின்ன உதாரணம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். ஒருவர் ஃபோன் பண்ணுகின்றார் இன்னொருவருக்கு. அப்போது இவர் ஃபோன் பண்ணும்போது அவர் எடுக்கவில்லை. அவர் சில சமயம் ஏதாவது கையில் வேலையாக இருக்கலாம், அவருடைய கை வந்து அழுக்காக இருக்கலாம், ஒரு பெயிண்ட் அடிப்பவராக இருக்கலாம், ஏதாவது ஒன்றை செய்யலாம். அவருக்கு அந்த ஃபோன் எடுக்க முடியாத ஒரு நிலைமை வரலாம். அதே போல் ஒரு தாயானவர் சமைச்சு கொண்டிருக்கலாம், அல்ல போனால் பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கலாம், அல்ல போனால் ஏதாவது பிள்ளைக்கு ஏதாவது பராமரிப்பில் இருக்கலாம். அப்படி எப்படிப்பட்ட நேரங்களில் அவரால் எடுக்க முடியாமல் போகுது. அப்போ இவர் என்ன செய்கிறார்? மீண்டும் அடிக்கிறார், எடுக்க இல்லை, அவரால் எடுக்க முடியாத ஒரு சூழல். அப்போ இவருக்கு என்ன செய்யுது? உடனே கோபம் வருது. ச்சே, எத்தனை நேரம் எடுக்கிறது, எடுக்க எடுக்க எடுக்கணும் இல்லை, இவருக்கு பேர் நான் செய்கிறேன் பேர், இவருக்கு இவ்வளவு தலக்கலாமோ என்று சொல்லி அவர் நினைக்கக்கூடும். இப்படி பலர் நினைக்கிறார்கள். இப்படி தப்பு தப்பு அபிப்பிராயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. பிறகு மீண்டும் அவர் தன்னுடைய வேலையை முடித்த உடனே அவர் என்ன செய்கிறார்? இவருக்கு மீண்டும் அழைப்பை விடுகிறார். அப்போ அழைப்பை எடுக்கும்போது இவர் என்ன செய்கிறார்? எடுக்காமல் விடுவார். நான் எடுக்கும்போது எடுக்க இல்லை, அப்போ இவர் ஃபோன் பண்ணிக்க நான் எடுக்க வேணுமோ? இப்படி புரிந்து உணர்வு, தப்பு அபிப்பிராயம், இவைகளை நீக்குங்கள். இப்படி செய்வதால் என்ன நடக்கிறது? நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் மனஸ்தாபங்களைத்தான் ஏற்படுத்துகின்றோம். நாம் ஒருவரை ஒருவர் மதித்து வாழ நாங்கள் பழக வேண்டும். நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு அது இல்லை இது இல்லை என்று நாங்கள் ஒரு நாளும் குறை சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இருக்கக்கூடாது. நாங்கள் கவலைப்பட்டோம் என்றால் என்ன நடக்கும்? கவலைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
இருக்கு. இருந்தால் ஏன் கவலைப்படுவான்?
கவலைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இல்லை. அப்ப ஏன் கவலைப்படுவான்? அப்போ நாங்கள் கவலையே படக்கூடாது. நாங்கள் கவலைப்படுவதால் எங்களுடைய ஆயுளையும் இழக்கின்றோம், எங்களுடைய சந்தோஷத்தையும் இழக்கின்றோம். எங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு நாங்கள் திருப்தியோடு வாழ்வோமானால் நாங்கள் சந்தோஷமாக வாழலாம். சந்தோஷத்தை நாம் தான் தேட வேண்டும். சந்தோஷத்தை விலைக்கு வாங்க முடியாது. உங்களிடமோ மற்றவர்களிடமோ இருந்து நாங்கள் பெறவும் முடியாது. ஆகையால் நாங்களே சந்தோஷத்தை உருவாக்கி சந்தோஷமாக வாழ வேண்டும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. சந்தோஷமாக வாழ்வோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது சப்ஸ்கிரைப் என்று சிவப்பு நிறத்திலிருந்தால் தயவு செய்து அதை அழுத்துங்கள். அத்துடன் ஒரு மணி வரும், அதையும் அழுத்துங்கள். அழுத்தியவுடன் சப்ஸ்கிரைப்டு என்று சொல்லி கருப்பு நிறத்தில் வரும். மிக்க நன்றி.